மக்கள் தலைவர் அந்நியார். கொஞ்சம் அப்படியே நில்லுங்க. அந்நியாருக்கு இடையூறு பண்ணக்கூடாது. தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து பேக்ல போங்க, பேக்ல போங்க, பேக்ல போங்க. நிர்வாகிகள் சார் கொஞ்சம்
மாலை
தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து சார், இருங்க இருங்க.
பா கணேசே, அப்படி போ. வா, ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி கிட்ட வாங்க வாங்க, கொஞ்சம் சொல்லிட்டாங்க வாங்க. இரு, இது எடுப்பா, இது எடுப்பா, இது எடுப்பா. இல்லை இல்லை இல்லை, மாலையெல்லாம் அப்புறம் போடுறேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி கிட்ட வச்சு உங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் தான் கொஞ்சம். ஏய் ஏய், மாலையெல்லாம் அப்புறம் போடப்பா. அவசரம் இல்லை. உள்ள வா, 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 ஓகே. வா, வெளியே வாப்பா. வெளியே வாங்க, வாங்க, வாங்க. வா, இல்ல, இல்ல, பாருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. பொறுமையா நான் பண்ணுங்க. நான் மாலை எல்லாருக்கும் அப்படிதான் நான் பண்ணுவேன். இந்த வீட்டு நிகழ்ச்சி முடிக்கிட்டு போதும்.
கேப்டன், கேப்டன், கேப்டன்
இருப்பா, இருப்பா,
அண்ணியார்.
நீ திரும்புடா, டேய், இல்லை, நீ திரும்புடா. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பொறுமையா வேணும். ஏய், வந்துருங்க எல்லாம். அப்ப அங்க நிக்காதீங்க. தயவுசெய்து முன்னாடி யாரும் நிக்காதீங்க, வந்துருங்க. வாங்க வாங்க, குடும்ப போட போட்டு இருக்கிறா.
Market parcel parcel.
மகள் திருமணத்தை வரவேற்புரை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி அனியார் அவர்கள் இப்போது மணமக்களை வாழ்த்து.
சதீஷ் அவர்களுக்கும், பார்த்தசாரதி அவர்களுக்கும், மணமகன் மற்றும் மணமகள் வீட்டார் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த திருமண விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் அனைவருக்குமே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் மணமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய மணமக்களாகிய நமது தேனியை விட சுறுசுறுப்பான நமது மாவட்ட செயலாளர் டெல்லி மற்றும் அவரது துணைவியார், அவர்களுடைய மகள் நிவேதா மற்றும் தினேஷ் அவர்கள் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கழகத்தின் சார்பாக நான் மனமாற அவர்களை வாழ்த்துகிறேன். நமது மணமக்கள் அவங்கவங்க பெற்றோர்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டாலே போதும், வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு மன புரிதலோடு எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று கேப்டனுடைய முழு ஆசீர்வாதம் அவர்களுக்கு என்றைக்கும் இருக்கும் என்று கூறி, இந்த திருமண விழாவிலே வந்து பங்கேற்றிருக்க எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவருக்குமே நான் நன்றி கூறி, நமது தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி, மணமக்களும் அமோகமாக வாழ்க்கையில சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.